மேல்மருவத்தூரில் ஸ்டேட் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரி, செங்கல்பட்டு மாவட்ட செஸ் அகாடமி மற்றும் தமிழ்நாடு ஸ்டேட் செஸ் அசோசியேஷன் இணைந்து ஸ்டேட் செஸ் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற தலைப்பில் ஒன்பது வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு செஸ் போட்டிகள் கடந்த ஐந்து நாட்களாக கல்லூரியின் உள் விளையாட்டு அரங்கில் தொடர்ந்து நடைபெற்று வந்தன. இதில் இறுதிப் போட்டி மற்றும் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சி ஆதிபராசக்தி கல்வி மருத்துவ பண்பாட்டு அறநிலையின் துணைத் தலைவர் கோ ப அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் க சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசு கோப்பைகளையும் சான்றிதழ்களையும் வழங்கினார். மேலும் இந்த போட்டிகளில் நூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு செஸ் போட்டியில் விளையாடி மகிழ்ந்தனர். மேலும் போட்டிகளை கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சதுரங்க கழக கௌரவ உறுப்பினர் சுந்தர், மாவட்ட சதுரங்க கழக தலைவர் ராஜா ராம், செயலாளர் ஸ்டீபன் பாலசாமி, மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி, பொருளாளர் சீனிவாசன், இயக்குனர் ஸ்ரீமன், இணை செயலாளர் சிவகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
Fourth place goes to Prithvin Mohan.
Sir, wait, wait, wait.
Prize winners to stay back for a group photograph. We request all the under eleven boys category prize, under eleven girls category prize winners to please come forward for the group photograph. Request under nine boys category pri- prize winners to come forward for the group photograph. We request all the under fifteen girls category prize winners stage for the group photograph. Places were tied. We are moving to
எம்ல இருந்து எஸ்எம்ல மாத்துறா.